ஏய் ஏய் டேய், என்னடா பண்ற? ஆ? டேய், இதெல்லாம் என்னடா போட்டு வச்சிருக்க? ஆ? ஐயோ, என்னடா இது? சப்பாத்தி கட்டையவே உள்ள போட்டு வச்சிருக்கேன், அதை எப்படா எடுக்கிறது? ஆ? அந்த சின்ன சின்ன பொருள்லாம் கூட எடுத்துடலாம், இது எப்படா எடுக்கிறது? இந்த கேன் போட வந்தா இப்போ என்னடா சொல்றது? ஆ? இப்போ தண்ணி வேணும், எப்படா எல்லாத்தையும் எடுக்கிறது அதுக்குள்ள? ஆ? இதை ரிமோட்டை ஏற்கனவே ரிமோட்டை தண்ணிக்குள்ளே போட்டு வேலையை முடிச்சிட்டேன், அது கிடக்குது டிவி போட முடியாமல். ஆ? அடுத்து என்னென்ன போட்டு வச்சிருக்க நீனு? ஆ? இதுக்கப்புறம் தண்ணி கேன் கொண்டு வந்து கொடுப்பாங்களா நமக்கு? இந்தா. ஐயோ. சீ, யார் பிஸ்கட்டெல்லாம் போட்டிருக்கான். பிஸ்கட்டெல்லாம் ஊறி போய் கிடக்கு. ஆ? சீ, உர்றா. இங்க இருக்கிற எலி புளிக்கை எடுத்து தின்ற, என்னதான் பண்ற நீனு? டேய், டேய், டேய். குடு குடு எல்லாத்தையும் குடு. ஏய் குடா, எல்லாத்தையும் கழுவுனாதான் இப்போ யூஸ் பண்ண முடியும். நோ. ஏ சிச்சோ, கை மாட்டிக்கும். போச்சு போ, அவ்வளோதான். கை மாட்டிக்கிச்சா அவ்வளோதான் போ. அச்சச்சோ. பயம் இருக்குல்ல உனக்கு? ஆ? என்னடா போ. நோ, அதெல்லாம் தர முடியாது போ. நீ உன் கையை உள்ள விட்டுக்கோ போ, கையை உள்ள விட்டுக்கோ. மற்ற எதுவும் உன் கையை உள்ள விட்டுக்கோ, மற்ற எதுவும் தரமாட்டோம், தரமாட்டேன். மூஞ்ச பாருங்க. சோ, வலிக்குதா? வலிக்குதா? உன் கை தான் வலிக்கும். இனிமேல் கோவப்பட்டுனா அடிச்சுக்கிட்டேன்னா உன் கை தான் வலிக்கும். என்ன என்ன தெரியும்னா என்ன? அப்படியா வலிக்குதா? ஆ, இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது சரியா? ஆ? செய்வியா? செய்யக்கூடாது, தப்பு இதெல்லாம். ஆ? தப்பு தானே, செய்யக்கூடாது. நோ.